வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் சொல்வேந்தர் திரு சுகிசிவம் அவர்கள் எழுதிய மரங்கள் நமது வரங்கள் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மரங்கள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு ரொம்பவுமே தேவையான ஒன்று. மரங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிரினத்தினாலும் வாழவே முடியாது. அந்த மரங்கள் மூலமாகத்தான் நமக்கு சுத்தமான காற்று கிடைக்குது, ஆக்சிஜன் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் மழை முதற்கொண்டு எல்லாமே இந்த மரங்கள் மூலமாகத்தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த மரங்களை நம்முடைய முன்னோர்கள் தெய்வமாக பார்த்துருக்குறாங்க, தன்னுடைய உறவாக பார்த்துருக்குறாங்க, தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக பார்த்துருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மரங்கள் அதிக அளவில் வெட்டப்படுது. அரசாங்கமும் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு விளம்பரப்படுத்துது. ஆனால் நம்முடைய மனிதர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் மரங்களை வெட்டுகிறார்கள். அப்போது மரங்கள் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையே இல்லை. மரங்கள் நமக்கு கடவுள் கொடுத்த வரங்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணும் விதமாக இந்த கட்டுரையை சுகிசிவம் அவர்கள் படைத்திருக்கிறார். இப்போ நாம் கட்டுரைக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு அரசாங்கம் விளம்பரப்படுத்துகிறாங்க. அதுக்கு நம்ம ஆட்கள் என்ன சொல்கிறாங்க? முதல்ல வீடு கொடு, அதுக்கப்புறம் மரத்தை நாங்களே வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணுறாங்க. இது ஒரு புது கவிதையாகவே வந்திருக்கு. உண்மையில் அரசாங்கமும் சரி மக்களும் சரி அந்த மரங்களினுடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டதா தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. மரம் அப்படிங்கிறத தரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையால் சொல்கிறாங்க. அப்போது மரம் நிழல் தருகிறது, மழை தருகிறது, காய் தருகிறது, கனி தருகிறது, காற்று தருகிறது, காய்ந்து விழுந்தாலும் விறகாக தன்னையே தருகிறது. இப்படி தர்றதுனால அதுக்கு பேர் தரு அப்படின்னு சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ மரம் அப்படின்னாலும் தருன்னாலும் ஒன்று தான் அப்படிங்கிறாரு. தேவலோகத்தில் கேட்டதையெல்லாம் தரக்கூடிய ஒரு மரம் இருந்துச்சான், அதுக்கு பேர் கற்பகத்தரு. இது கற்பனையால் வந்த பேர். இருந்தாலும் அந்த தரு அப்படிங்கிற வார்த்தை மரத்திற்கு பொருத்தமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாவரங்களுக்கும் உயிர் இருக்குது அப்படிங்கிறத இந்த விஞ்ஞானமாகிய அறிவியல் இன்னைக்கு உணர்த்தியிருக்கிறது. அதுக்கு முன்னாடியே மெய்ஞானம் அதை வாழ்க்கையாக மாற்றிருக்குது. சங்க இலக்கியத்தில் தாவரங்களை நமது குடும்ப உறுப்பினர்களாக பார்த்துருக்குறாங்க. அதற்காக நற்றிணையில் ஒரு உதாரணம் சொல்கிறாரு. நற்றிணை அப்படிங்கிற ஒரு இலக்கியம் சங்க இலக்கியத்தில் 8 தொகையில் வரக்கூடிய, அதுவும் முதலாவதாக வரக்கூடிய ஒரு இலக்கியம். அதில் விளையாடு ஆயமுடு அப்படின்னு ஒரு பாடல் தொடங்குது. அந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தலைவன், தலைவி, தனிமை, இந்த 3 இருக்குது.
அப்போது தலைவன் என்ன பண்ணுறான்னா அந்த தலைவியை கட்டி அணைப்பதற்காக வர்றான். அப்போது அந்த தலைவிக்கு மனசால அந்த தலைவன் தன்னை கட்டி அணைக்க வர்றது பிடிச்சிருக்கு. இருந்தாலும் வெட்கப்பட்டு அந்த தலைவி கிட்ட வர மறுக்கிறா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் புன்னை மரத்தை காட்டுறா. அப்போ உடனே அந்த தலைவன் நினச்சிக்கிறான், அந்த மரத்துலேருந்து யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு பார்க்குறான். அப்படி யாருமே பார்க்கல. மறுபடியும் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தலைவி சொல்கிறா. உடனே மரத்துலேருந்து யாருமே பார்க்கலையே அப்படின்னு தலைவன் சொல்லும்போது, மரம் பார்க்கிறதே அப்படின்னு அந்த தலைவி சொல்கிறா. அதுக்கப்புறம் சொல்கிறா அந்த தலைவி, அவள் வந்து என்னுடைய அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே அந்த தலைவனுக்கு புரியலை. அப்போ உடனே அந்த தலைவி சொல்கிறா, எங்கள் அம்மா சின்ன வயசில் தோழிமார்களோடு சேர்ந்து புன்னை மரங்களை மண்ணில் ஒளிச்சு வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு விதையை எடுக்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த புன்னை விதை அப்படியே முளை விட்டு செடியாகி அப்படியே ஒரு செடியாக உருவாச்சு. அதிலிருந்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? தான் பெற்ற முதல் பிள்ளையாக நினச்சி அந்த மரத்துக்கு தனக்கு வீட்டில் கொடுப்பாங்க இல்லையா நெய் பால், அது அந்த தண்ணீர் எல்லாம் ஊற்றி வளர்த்தா. அதற்கப்புறம் எங்கள் அம்மா ஒரு நாள் இதை காட்டி உன்னுடைய சகோதரி அப்படின்னு எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதனால் இந்த மரம் வந்து என்னுடைய சகோதரி. அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து என்னுடைய சகோதரி பக்கத்தில் வந்து உன்னுடன் என்னால் காதல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அந்த மரத்தை தன்னுடைய ஒரு உறவாக பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத விளக்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இந்த நற்றிணையில் வரக்கூடிய இந்த புன்னை மரம் பற்றிய செய்தியை நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப துளசிங்கிற பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், வேம்புங்கிற பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போது மரத்தை நம்ம ஒரு உதாசீனமாக நினச்சிருந்தா, அதை கீழாக நினச்சிருந்தா அந்த மரம் செடியினுடைய பேரையெல்லாம் நாம் வச்சிருக்க மாட்டோம். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் அரசர்கள் பார்த்தீங்கன்னா காவல் மரம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த காவல் மரத்தை மக்கள் வெட்ட மாட்டாங்க. அப்படி வெட்டுனா அது ராஜ துரோகமாக கருதப்பட்டது. அதே மாதிரி மருது பாண்டியர்களுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா பெரிய மருது, சின்ன மருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அரசர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து குறுநில மன்னர்களாக இருந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். அப்போது அந்த மரங்களுடைய பேரை தான் அவங்களுக்கு மருது அப்படின்னு பேர் வச்சிருக்கிறத நாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கடம்ப மரம் அது வந்து முருகனுக்குரியதாக சொல்கிறாங்க. வேப்ப மரத்தை மாரி அன்னைக்கு உரிய ஒரு மரமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி கற்பகம் அப்படிங்கிற பேர்னால கற்பகாம்பிகை அப்படின்னு ஒரு கடவுளையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு இனத்துக்குன்னு ஒரு மரம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கோயிலில் ஒரு மரம் இருக்கும். அதை வந்து தல விருட்சம்னு சொல்லுவாங்க. விருட்சம்னா மரம். அந்த மரத்தை அந்த ஊரில் இருக்கக்கூடிய யாருமே வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சுகிசிவம் அவர்கள். அதே மாதிரி மேலை நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதரோட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கிறப்போ மேலை நாட்டுக்காரங்க கீழே நாட்டுக்காரங்களை விட பண்பாடு கலாச்சாரத்தில் ரொம்பவுமே முதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த அந்த மேலை நாட்டுக்கார அம்மணி சொல்கிறாங்க. அது இந்தியர்களை கேலி செய்கிற மாதிரி இருக்குது. அப்போது ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதர் சொல்கிறாரு, மனுஷனை மனுஷன் நேசிக்கிறதுல என்ன பெருமை இருக்குது? நீங்கள் மனுஷங்களை மட்டும்தான் நேசிக்கிறதுக்கு கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் வந்து தாவரங்களையும் நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், நாங்களும் இயற்கையை நேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவர் சொன்னாராம், நாங்கள் வந்து அதை வந்து கடவுளாகவே பூஜிக்கிறோம், நாங்கள் கடவுளாக வணங்குறோம், வேப்ப மரத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கிறோம், பூ வைக்கிறோம், மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம், இன்றைக்கும் நம்ம அதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதையெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கும் திருமணம் செய்து வைப்பாங்க. இது ஒரு வகையில் மூடப்பழக்கமாக தெரிஞ்சாலும் கூட இயற்கையை வணங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. நம்ம வாழ்கிறதுக்கு இந்த மரங்கள் ரொம்ப முக்கியம். அந்த மரங்களை வந்து வெட்டக்கூடாது அப்படிங்கிறத கந்த புராணத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கந்த புராணம் அப்படிங்கிற அந்த ஒரு நூல் கச்சியப்ப சிவாச்சாரியால் எழுதப்பட்டது. அது முருகனை பற்றிய ஒரு நூல். அதில் வள்ளி திருமணத்தை பற்றி ஒரு செய்தி வருது. ஒரு அழகான காட்சி. திணைப்புணத்தில் வள்ளி நிற்கிறாங்க. திணைப்புணம் அப்படிங்கிறது அன்றைய காலகட்டத்தில் அந்த சாமை, வரகு இந்த மாதிரி பயிர்கள் பயிரிடக்கூடிய இடம். அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்போது ஒரு வேடன் வடிவத்தில், வேடுவன் வடிவத்தில் முருகன் வந்து காதல் மொழி பேசுகிறாரு. அந்த நேரத்தில் வள்ளியினுடைய தந்தை நம்பிராஜன் அங்கே வர்றாரு. வள்ளி தவிக்கிறாங்க. எப்படியாவது தப்பிச்சு போயிருன்னு சொல்லி கேட்குறாங்க, எங்கள் அப்பா வர்றாருன்னு. அப்போ முருகன் நகரில் நம்பிராஜன் பக்கத்தில் வந்துட்டார், வள்ளியோட அப்பா. உடனே முருகன் வந்து வேங்கை மரமாக மாறிட்டார். அப்போ உடனே இந்த மரம் முன்னாடி இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ உடனே வள்ளி சொல்கிறாங்க, எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இது எனக்கு துணையாக இருக்கும், இருக்கட்டும்னு வள்ளி சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு மரம் வந்து முளைச்சிருக்குது. அதெல்லாம் கெட்டது வரும்னு அந்த வேடர்கள் வந்து மரத்தை வெட்டுறதுக்கு வர்றாங்க. அப்போ மரத்தை வெட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிராஜன், வள்ளியினுடைய அப்பா நம்பிராஜன் வந்து ஆணையிடுறாரு. தீங்கு வந்தால் இது வேடுவர் கவலை, அப்படி என்னதான் ஆபத்து வரும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு செய்தி இருக்குது. அப்போது மரத்தை வெட்டக்கூடியவர்கள் கூட மரத்தை வெட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராமாயணத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ராவணனால் சிறைபிடிக்கப்பட்ட சீதை அசோகவனத்தில் தான் ரொம்ப நாள் இருந்திருக்கிறாங்க, அசோக மரத்தினுடைய அடியில் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப மரங்களை நம்ம வெட்டலாமா? மாதங்களில் நான் மார்கழின்னு கண்ணபிரான் சொன்னால், அதே மாதிரி மரங்களில் நான் அரச மரம் அப்படின்னு சொன்னதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் நாம் அந்த மரங்களை வெட்டலாமா? அதே மாதிரி போதி மரத்தடியில் புத்தருக்கு ஞானம் கிடைச்சது. புளிய மரத்தடியில் 12 ஆழ்வார்களுள் ஒருவரான நம்மாழ்வார்க்கு ஞானம் கிடைச்சது. அதே மாதிரி அரச மரத்தடியில் அமர்ந்து தான் திருமூலர் என்ன பண்ணார்னா திருமந்திரம் அப்படிங்கிற ஒரு நூலை உருவாக்கி இருக்கிறாரு. குருந்த மரத்தடியில் தான் மாணிக்க வாசகருக்கு அந்த சிவபெருமான் குருவாக வந்து உபதேசம் செய்திருக்கிறார். இப்படி பார்க்குறப்போ இந்த போதி மரம், புளிய மரம், அரச மரம், குருந்த மரம் இது எல்லாம் மிகப்பெரிய ஞானிகளை உருவாக்கி கொடுத்துருக்குது. அந்த ஞானிகளுக்கெல்லாம் நிழல் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட மரங்களை யாரும் வெட்டாதீங்க. அது எந்த ஞானிக்காக காத்திருக்கிறதோ யாருக்கு தெரியும். அப்போ மரங்கள் அப்படிங்கிறது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு கொடை, நமக்கு கொடுத்த வரம். அப்படிப்பட்ட அந்த மரங்களை நாம் வளர்க்காட்டியும் பரவாயில்ல, அதை வெட்டாதீர்கள். மரத்தை வெட்டுவது மிகப்பெரிய பாவம். அது மட்டும் இல்லாமல் மரத்தை வெட்டுவது நம்மை நாமே அழித்து கொள்வதற்கு சமம். ஏனென்றால் அந்த மரங்கள் இல்லை அப்படின்னா மழை கிடையாது, காற்று கிடையாது, நம்ம சுவாசிப்பதற்கான எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த மரங்களினுடைய பயனை ஒவ்வொருவரும் இன்றைய காலகட்டத்தில் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கட்டுரையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த நம்முடைய மக்கள் மரத்தை தன்னுடைய உறவாக பார்த்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதை தெய்வமாக பார்த்துருக்குறாங்க. காவல் மரம் அப்படிங்கிற பெயரில் அரசர்கள் போற்றி இருக்கிறார்கள். தலவிருட்சம் அப்படிங்கிற பெயரில் கோயிலில் மரங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஆக இப்படியெல்லாம் சிறப்பு கொண்டு இருக்கக்கூடிய அந்த மரங்களை நாம் ஒருபோதும் வெட்டக்கூடாது. அந்த மரங்கள் நமக்கு கடவுள் கொடுத்த வரங்கள். அப்படிப்பட்ட மரங்களை பாதுகாப்பது நம்முடைய கடமை அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய வகையில் மரங்கள் நமது வரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் சுகிசிவம் அவர்கள் இந்த கட்டுரையை உருவாக்கியிருக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.